இதுக்கு தான் வந்து நிறைய நாள் எடுத்தது. இங்கே ஃபுல்லாக இவ்வளோ கல், இவ்வளோ வந்து கல் தான்.
எனக்கு வேலை.
ஹாய் ஹாயோ அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்டா, புத்தூர் கலைமதி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்கொட்டிலுக்கு வாழ்ந்தவங்க ஒரு வீட்டை வந்து நாங்கள் வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். 2 நாளைக்கிட்ட வந்து நாங்கள் போகலை. இன்னும் வந்து இந்த வீட்டை வந்து வேலை நடக்கிறபடியாக வந்து இப்போ போயிட்டு போயிட்டு வாரது. ஆனால் வீடியோ வந்து எடுக்கிறதில்ல. அப்போ இன்றைய நேற்று தினம் பார்த்திங்கன்னா வேலை செஞ்சு கொண்டு இருந்தோம். சரியான முறைக்கு மழையண்டபடியாக வந்து வேலை வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். அப்போ எனக்கு அந்த நான் ஃபோன் அடித்து சொல்லியிருந்தார், அப்படி இப்படி 4:30 போல் மழை வந்துட்டு அப்போ நாங்கள் எல்லாம் மூடி போட்டு நாங்கள் வீட்டை போயிட்டோம்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் சொன்னேன் ஓகே, நாங்கள் பிரச்சனை இல்லை என்று சொல்ல, அந்த சொன்னார் நாளைக்கு இருக்கா நீங்கள் வந்துருக்கோம் பாருங்க, உங்களோட வேலையாக இருக்கா என்ன எப்படி இருக்குதுன்னு. அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வந்து நிற்கிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து அவங்க வீட்டை போகிறதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா பலமாக போல தான் நாங்கள் இப்படி தான் காட்டுறாங்க வந்து வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அக்கா என்ன சொல்லுது வேலைப்பாடுகள் எல்லாம் வேலையில் பிடிச்சிருக்கோம் நெருங்கு மாமா வேலையில் எப்போ முடியுதான் வேலை? உங்களை சொன்ன வேணுமா?
இல்லை.
ஒரு கிழமையோ? ஏன் அவுட்கோல ஒரு கிழமை இருக்கு.
அரசம்மா.
எங்க வேலை நடக்குது அப்போ உள்ளுக்கு?
ஓ.
சரி ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அங்கே பார்க்க போவோம். இருக்கா பார்த்தீங்கன்னா கோழி எல்லாம் வளர்க்கணுமா, முன்னேற்றங்கள் காணப்படுது. பக்கத்து வீட்டு கோழியே அது சொன்னீங்க கோழியெல்லாம் வளர்க்குறோம்ண்டு. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா புது மேசன் வந்து மாறிட்டு இப்போ வந்து ஒரு அண்ணா வந்து நாங்கள் வந்து வேலைக்கு பிடிச்சிருக்கிறோம். அண்ணன் எப்படி போகுது வேலை பாடுவாள் எல்லாம் நெருங்குதோ வேலை? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரூம் வேலை தான் வந்து நடந்து கொண்டு இருக்குது. உண்மையாகவே உங்களுக்கு மெயினாக வந்து காட்டணும் வந்து உங்களுக்கு அந்த டாய்லெட் வந்து குளியத்தான் வந்து உங்களுக்கு காட்டணும். வந்து பாருப்போம். இதை நான் நார்மலாக காட்டியிருப்பேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கல் ஒரு 2 அடியும் பெறும் என்ன, 2 அடி தான் பெறும் என்ன மண் என்ன 2 அடி கிட்ட பெறும்.
2 அடி தான்.
அதை எப்படி ரங்கி பார்ப்போம்.
விழுந்து போகாதீங்க.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்கு தான் வந்து நிறைய நாள் எடுத்தது. இங்கே ஃபுல்லாக இவ்வளோ கல், இவ்வளோ வந்து கல் தான். இவ்வளோ பார்த்தாலும் ஒரு 4 அடி வருமே.
ஓ
4 அடிக்கும் வந்து கல் தனிஞ்சாகுமா. இந்த ஒரு கல்லை தான் வந்து இவ்வளோ நேரம் அந்த கில்ட்டியால் வந்து உடைச்சி எல்லாம் எடுத்தவங்க. அப்போ இதுக்கே வந்து சரியான முறைக்கு வந்து நேரம் போயிட்டுது. அப்போ இல்லாட்டி முதலே வந்து இது செய்கிறதுக்குள்ளேயே நாங்கள் ரூம் எல்லாம் காட்டியிருக்கலாம். என்ன எல்லாம் நாங்கள் ரூம் எல்லாம் காட்டியிருக்கப்ப ஆனால் கல் கிடந்தபடியாக ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கல் வந்து இதில் வச்சு தான் வந்து கட்டப்படணும். வேண்டாம் கொஞ்சம் பலமாக இருக்கும்ன்றபடியாக இதில் வச்சு தான் நம்ம வந்து கட்டப்படுற கல். அப்போ மேசம் வந்து சொல்லியிருந்தேன். இதில் தான் நம்ம இங்கே எல்லாருமே வந்து வளமை போல் கட்டுறோம். இது என்ன ரொம்ப புத்தோ ஐயா வளர்க்குறீங்களே?
ஓ வளர்க்குறது. ஓ கோழி கொடுக்குறது வளர்க்கு.
இங்கே வா, சும்மா நோமலை உடைச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்து கல் தான். இவ்வளோ உடைக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. என்ன நேர்றது தங்குறது என்னண்டு கில்ட்டியா?
கிள்ளி ஃப்ரெஷ் கட்டியே உடைச்சி போடுது. கிள்ளி ஃப்ரெஷ் கட்டை உடைச்சிடுது. மாற்றி தான் கொடுத்தேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு தீவிரமாக வந்து வேலை வந்து செய்யணும். அவங்க நார்மலாக வந்து காட்டுறது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே வேலையும் வந்து நல்ல மாதிரிக்கு நடக்குது. அதை வந்து நாங்களுமே வந்து பார்வையிடுறோம்ன்ற ஒரு காரணத்துக்காக தான் ஒரு வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணி போடுறோம். அப்படி இருக்க ஓகே ஆள் என்ன மாதிரி ஆனால் எப்படி வேலை செய்கிறீங்க வடிவா நீட்டா?
ஓ சரி.
ஆ ஆளெல்லாம் தொட எங்கே மாட்டான் அவன் சாணுவா காணையில் போயிட்டான்.
சாணம் இங்கே போடுறது.
அப்போ நீங்களாம் இன்றைக்கு வேலை? சரி ஓகே. இன்னும் வந்து என்ன ஆனால் அடுத்த வேலை என்ன மாதிரி அண்ணா? இந்த என்ன மாதிரி வேலை முடியும்? நம்ம கதைங்களே. ம் இல்லை இல்லை இன்றைக்கு என்ன மாதிரி ரூம் வேலை ஃபுல்லாக முடிஞ்சிடும் என்ன?
ஓ ரூம் வேலை வண்டியோட முடிஞ்சுது.
ம் வேறு அந்த குழிக்கு வந்து கல் கட்டுறதானே?
இது வந்து கல் கட்டணும். காட்டு கல்லால் கட்டி போட்டு
ஆ என்ன எத்தனை நாள் இருக்குது வேலை சும்மா நார்மலாக?
ஒரு 3-4 நாள் இருக்குது வேலை.
3-4 நாளுக்கிட்ட இருக்கிற வேலை. வேலையை வந்து என்ன சொல்கிறது, இது வந்து சரியான முறைக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை தானே.
மழை பிரச்சனைகள்
ஓ மழையும் தானே மெயின் வந்து மழை. நேற்று வந்து 4:30 போல் மழை வந்துட்டு போல என்ன?
கட்டி மூன்று வாரி வச்சு கட்டி என்னைக்கோ வந்துடுது மழை.
ஆ என்ன செஞ்ச நீங்கள் பிறகு?
இப்போ இந்த தரப்பாறு தவறங்கள் வந்து எடுத்து மூடி விட்டுறாங்க சரியாக.
மூடி விட்டு நீங்கள். ஆ ஓகே.
இல்லைன்னா கரெக்டு இல்லாமல் தான் இருக்குது. இருந்தும் சாதா பட்டிடத்தில் வேறு கொஞ்சம் இந்த அரிப்பு தன்மை கிடந்துருக்குது சில அந்த தண்ணி பட்டுற.
ஓ ஓ ஓ இதுக்கு வந்து சீட்டு வந்து எப்படி ஒரு 2 சீட்டு வேணும் போல என்ன? நீங்கள் சொன்ன மாதிரி நான் 8 அடி சீட்டில் வந்து 2 கிட்ட வேணும் என்ன?
சீட்டில் ரெண்டு வேலை.
இன்னுமே வந்து நாங்கள் நிறைய சாமான் வந்து வாங்கணும். ஏன்னா உண்மைக்குமே கிடங்கு கிண்டினதுக்கே நிறைய நாள் வந்து போயிட்டு அதோட சம்பளம் வந்து கூடவா வந்து கொடுத்தது. அப்போ அதுக்காக வந்து கொஞ்சம் அதோட மினக்கட்டபடியாக வேலையில் வந்து இப்போ தான் கொஞ்சம் டிலே ஆகுது. ரெண்டாலுமே கொஞ்சம் அந்த அண்ணா பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து எல்லாம் கட்டிக்கலாம் தார பிரச்சனை இல்லை. வேறு என்ன மாதிரி அண்ணன் என்ன மாதிரி அப்போ எங்கே அவன் போயிட்டான்? சாப்பிட்டீங்க காலமே?
ஓ சாப்பிட்டோம்.
மதியத்தை உடனே குடிக்க போறீங்களா?
அவனுக்கு கொஞ்சம் ஆய் வேணும். காய் ஆளுக்கு மாட்டேன். இது தேங்காயா பாரு.
இது தேங்காய்.
ஆ, இது தேங்காய். இந்த கிளம்பி.
அண்ணா கொஞ்சம் சைடு அங்கே அங்கே.
நான் இளநீ கேட்டதான் தாமதம் செக்கனுக்கு வந்துட்டு. இது முண்டாயங்க காணும்.
நான் போட்டிக்கே மரம் ஏறுறாள், நீங்கள் என்னுடைய போட்டி போடுறீங்களா மரம் ஏறு?
அதான் நாள் அண்ணா ஒரு இளநீ என்ன ஆய்வீங்களோட செக்கனுக்கு ஆய்வீங்களாப்பா. ஓய் ஆ அவைகளுக்குமே கடையெல்லாம் வாங்க.
தங்களுக்குமா?
பாம்பு கடிச்சு உலாமைக்கு மரத்தில் இறங்கி வந்தேன் தெரியும்.
கொண்டு தரட்டா? ஆ நிற்கிறேன் மேம்.
உண்மையா அண்ணா?
அண்ணியா அப்படியே பாம்பு காட்டில் சுற்றினபடியே வந்து இறங்கினான்.
ஆ.
பையனா பாம்பு கடிச்சு பாம்போடையே அப்படியே கீழே சுற்றினபடியே வந்து.
ஓ ம் இது நல்லா இருக்கு.
இந்தாங்க பெரிய.
நாங்கள் வெட்டுவோம்.
அது பிரச்சனை இல்லை, எனக்கு வேலை குறை இருந்தானே.
வெளிநாட்டில் இல்லை வந்து நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவனே வெட்டுவாங்க நீட்டாக.
இந்த முறை இனி அடுத்த முறை என்ன செய்யணும்?
ம்
நொங்கு வெட்டேக்க வீடியோ பிடிப்போம் போயா.
உண்மையாகும்.
ஓ என்ன அதே மாதிரி உங்களை காட்ட தானே போகணும். அப்படி கஷ்டப்பட்டு நட்டுறோம்.
யாரும் நொங்கு வேணும்டா வெளிநாட்டால வர நீங்கள் நொங்கு வேணும்டா அண்ணாவோட வந்து தொடர்பு பண்ணலாம்.
ம் இந்த நொங்கு தான் கொண்டு வந்து விட்டு
இவ்வளோ நேரம் செல்லுது.
வேண்டாம் கத்தியில முட்டையாகிறது.
அதுக்கு தான் அண்ணா வெட்டி தரட்டு ஒன்று கிடையாது.
ம்
பாவம் அந்த அண்ணா ஏன் டிஸ்டர்ப் பண்ணுவோம்.
இங்கே பாருங்க விளையாட்டு.
நான் பட்டுறா உரிச்சிட்டு போவேன்.
ஓ.
சரியா? உட போடா.
குடிங்க குடிங்க.
இது அப்போ
இது இளநீ இல்லை, இது இளநியால் தேங்காய் மாதிரி இருக்கு.
கட்டி கட்டி குடிங்க.
ம் ம்
இதுக்கான
இதாம்மா நல்லா இனிப்பா இருக்கா?
இது இதெல்லாம் கள்ள மரத்தில் கிடக்கிற கள்ள மரத்தில் கிடக்கிற
இல்லை பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து எல்லாம் இளநீரை மாதிரி குடிச்சு போட்டு நம்ம வீட்டை வந்து போகிறோம். உண்மைக்குமே வந்து ரொம்ப நார்மலாக வந்து எடுத்து நாங்கள் வீடியோ வந்து அக்காக்களும் வந்து சமைச்சு கொண்டு நிற்கிறோம். அப்போ நாங்கள் வந்து பெருசாக வந்து டிஸ்டர்ப் பண்ணல. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அண்ணா அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டோம். அண்ணா அதை பார்த்து சேவ் பண்ணுங்க. நாளைக்கு எல்லாம் பார்த்து வெளிலுவோம். என்ன நாளை வெளிலுவோமா? நாளை நான் நின்று கொண்டு எல்லாம் வாங்கல அடிக்குது. சரி பார்த்து வேணாம் வாரம் போயிட்டேன். ஓகே, இதோட வந்து நாங்களும் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்றை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பேரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து நாங்கள் வேலை செய்கிறத வந்து நார்மலாக காட்டியிருக்காம நம்ம அடுத்த கட்டம் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணினோன்னு தான் வீடியோ வந்து இங்கே வந்து நாங்கள் தொடருவோம். ஓகே, இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.